இந்த வீடியோ பார்க்கும்போது ஒரு இந்துவா நான் ரொம்ப பெருமைப்படுறேன். பாருங்களேன், எங்க ஆஞ்சநேயர் எவ்வளவு மனம் குளிர்ந்துட்டாரு. 5000 லிட்டரு பால், வாவ், 1 லிட்டர் 2 லிட்டரா, 5000 லிட்டரு பால், 5000 லிட்டரு பால் அப்படியே ஆஞ்சநேயர் மேல அந்த மோட்டர் வழியா எடுத்துட்டு போயிட்டு தலையில ஊத்தி அது அபிஷேகமா அழகா வந்து அது ஊத்துற அழகா பாருங்களேன். அந்த அழகா ஊத்தி அப்படியே அந்த குளத்துலயோ அந்த பக்கத்துல இருக்க ஆறோ தெரியல, அதுல கலக்குது. அதை கலக்கும் போது வர ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, இந்த 5000 லிட்டரு பாலை எடுத்துட்டு போயிட்டு இல்லாதவங்க, ஏழை மக்கள், எளிய மக்கள், ஒருவேளை பால் கூட கிடைக்காத நிறைய பேர் இன்னும் தமிழ்நாட்டுல இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் சந்தோஷப்பட மாட்டார். ஆஞ்சநேயர் அங்கேயே நிற்பாரு. ஏங்க இந்த 5000 லிட்டரு பாலை கொண்டு போயிட்டு குரங்குங்களுக்கு கொடுத்துருக்கலாம், நீங்க ஆஞ்சநேயரா வழிபடுற குரங்குங்களுக்கு கூட கொடுத்துருக்கலாம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதை மாதிரி பண்ணுவோம், ஆஞ்சநேயர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு. உக்காளி இவங்கெல்லாம் ஒரு நாள் மொத்தமா போட்டு தள்ள போறாரு அவரு, தெரிஞ்சு போச்சு. வடக்கனுங்க ஸ்டைலே தனி ஸ்டைலுப்பா. பாரு கிஃப்ட்டு, அது என்ன கிஃப்ட்டுன்னு கூட தெரில. அவன் ஸ்டைலை பாருங்களேன், வடக்கன் ஸ்டைலு. அந்த நடுவில் நிற்கிறான பொண்ணு மாப்பிள்ளைங்க நடுவில், ஓ பொண்ணு மாப்பிள்ளைய ஆசீர்வாதம் பண்றாங்க. அவன் மண்டையை பாடுறான், ஊ செம ஸ்டைல்யா. நான் நெக்ஸ்ட் இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வைக்க போறேன், அந்த மாதிரி டிஷர்ட் போட போறேன், அந்த மாதிரி பேண்ட்டு போட போறேன், போட்டுன்னு இந்த மாதிரி ஒரு டான்ஸை ஆட போறேன். இந்த மாதிரி யாரெல்லாம் அவங்க கல்யாணத்துக்கு இந்த மாதிரி டான்ஸ் ஆடணுமோ அவங்களாம் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு டான்ஸரையும் பார்த்து கிடையாது, இந்த மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுக்கிற ஒரு ஸ்டைலான பர்சனையும் நான் பார்த்து கிடையாது. ஒரு இன்ஸ்பயராக இருக்கணும். வடக்கன்னாவே வடக்கன் தான் போல. நாடகம் ஆடுறாங்க பொழுது. ஓய், கீழே ஒருத்தருக்கு சாமி வந்துட்டுக்குது, ஆடுறாரு. நாக்கை வச்சுன்னு. ஆனால் உண்மையாக செம சாமி வந்துட்டு. இந்த மாதிரிலாம் சாமி வந்துட்டாங்கன்னா எனக்கெல்லாம் அல்லு இருக்காது, அப்படியே பயந்துன்னு உக்காந்து இருப்போம். ஐயோ என்னடா இது அப்படின்ட்டு. சின்ன வயசுலாம் ஓடி போயிடுவேன் சாமி இது மாதிரி ஆடினாங்கன்னா. இப்போலாம் அப்படி கிடையாது, உட்காந்து ஜாலியாக பார்க்குறது, வீடியோ எடுக்கிறது, இந்த மாதிரி கண்டென்ட்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏதோ பத்துறாரு. அடே என்ன இது புதுவிதமான ஒரு சாமியா இருக்கே. அவர் பாட்டு போடவா இல்லை பாடவான்னு கேட்கிறாரு போல. அதான் இது கூத்து நாடகம் மேட கூத்து நடக்குது அந்த இடத்துல. இப்ப போடுவாங்க பாரு ஒரு ஸ்டெப்பு. இவ்வளவு நேரம் சாமியா இல்லை இவனுங்க ஆசாமியான்னு தெரியலையே, குடிகார சாமியான்னு தெரியலையே, இவனுங்க இப்படி ஆட்டானுங்க திடீர்னு. அப்ப இவ்வளவு நேரம் போட்டதெல்லாம் என்னடா டேய், அது என்னடா சாமி வந்த சோதனை. இவனுங்க சாமி ஆடுறன்ற பேர்ல இவனுங்க தனியா குடிச்சிட்டு வந்து ஏதோ ஆட்டுனுக்கிறானுங்க போகுது. ஆளை பாடுறா அவனை. நான்லாம் அங்க இருந்தா கல் எடுத்து ஒரே அடி அடிச்சுட்டு ஓட்டுருவேன், கூட்டத்தோட கூத்தரா அடிச்சுட்டு கம்முன்னு உட்காந்துருவேன். யார் அடிச்சான்னு தெரியாத மாதிரி கம்முன்னு வந்துருவேன். இவனை மாரி ஆளுங்கெல்லாம் ஆட்டத்தை பாடுறான் அவனுக்கு. இன்னமும் அவன் பர்ஃபார்மன்ஸ் நிறுத்தலப்பா. என்ன சரக்கு அடிச்சிருப்பான்னு தெரியல. அண்ணா சரக்குன்னு மட்டும் கொஞ்சம் கேட்டு சொல்லுங்களேன். போட்டு நானும் எங்க ஊர் திருவிழாவில் ஒரு களை கட்டுறேன். போடு அடு முகடப்பா. ஆ ஆ ஆ அடப்பாங்களா, நல்ல சரக்கு தான் போலியே. உனக்கு ஒட்டு மொத்தமாக ஒரே சரக்கை போட்டு வந்துட்டுக்கிறானு போலுது. அதில் எக்ஸ்ட்ரா அவர் போட்டிருப்பாரு போல. அதான் ஓவர் பர்ஃபார்மன்ஸ் இன்னும் அடங்கலை. நான் தூக்கி பாப்பா தூக்கி பாப்பா. அது திருநீர் வேற வைக்கிறாரு. அடப்பாங்களா, திருநீர் வச்சுன்னு டமால் மட்டையாயிட்டாரு. அவர் கட்டிங் குத்தா மட்டையாயிட்டு இருப்பாரு போலுதே. அடப்பாங்களா, என்னடா லப்பர் பேண்ட் மாதிரி வளைஞ்சுன்னு. உண்மையா சாமி ஆடினாரா இல்ல சாமி வந்தா மாதிரி இவரே ஆடினாரான்னு தெரியல. அவன் தூக்கணுன்னே சிரிச்சுன்னுக்கிறான். நம்ம கூட தானே ஒரு கட்டிங் போட்டா போல. கட்டிங்கே இந்த ஆள் இந்த ஆட்டம் ஆடுறாரு. புல்லுலாம் சாப்பிட்டாருன்னா அவள் தான் போலதே, கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு நினச்சிருக்காரு. ரெஸ்ட் வேற. நீங்களாம் விளையாடா, நீங்களாம் திருவிழா நடத்தி. டேய், உங்களை மாரி ஆளுங்க தானே திருவிழாவுக்கு தேவை. நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக ஜாலியாக இருப்பானுங்க. எங்கள் ஆத்தா வந்தாலே அவ அழகோ அழகு. எங்கள் ஆத்தாக்கு வேப்பஞ்சலை கட்டி எலுமிச்சை மழை மாலையை போட்டு அவ தலையில தண்ணியை ஊத்துறதுக்கு பதிலாக தயிரை ஊத்துனா அதை அவ நக்கி நக்கி குடிப்பா பாரு. அந்த அழக கண்குள்ளா காட்சி வேற எங்கேயும் கிடைக்காது. கண்ணு வேற எரியுதாடா பாயில. டேய், கண்ணுல இருந்து ஏன்டா ஊத்திட்டீங்க? ஐயோ அம்மா, பாக்குறதுக்கே பக்கு பக்குன்னு இருக்குதுடா. எப்பா சிரிக்குத்தான். பர்ஃபார்மன்ஸை பாடுறாங்க ஆத்தாவுக்கு. நாக்கில் ஊத்தா நக்கு தேனா நல்லா இருக்குதா? நெய்யா தேனா நல்லா நக்குது ஆத்தா. நக்கிற பரம்பரையா இருக்குமோ? ஊத்து ஊத்து, நல்லா நாக்கில் ஊத்தடா பாடி. ஆத்தா எப்படி நாக்க பாடுறா அம்மா. என்ன ஆத்தா வந்துட்டு நல்லா இருக்குதான். கண்ணாலே கை காட்டுறாங்க. ஊத்து ஊத்து, அத்தனை பொருள் ஊத்து. நல்லா இருக்குதான். எனக்கு வேணாம், நீ குடி குடி குடி. நான் குடி குடி ஆத்தா, நீ குடி ஆத்தா. இன்னைக்கு உன் ஆட்டம் ஆத்தா, இன்னைக்கு உன் காலம் ஆத்தா. நீ ஏறி அடி ஆத்தா, ஏறி நக்குன்னு ஆத்தா. அதுதான் மூக்கெல்லாம் போயிட்டு ஆத்தாவுக்கு. அடுத்தது ஊத்து. அது என்னது அடுத்தது? அட்டாப்பா, இப்பதான் தேனும் ஊத்துறாங்களா? அடாப்பாங்க, ஐயோ எனக்கே நாக்கு ஊறுதே ஆத்தா. சைட்ல எல்லாம் போகுது பாரு, செக்க கிக்க எதனா. அடப்பாங்களா, ஐயோ டேஸ்ட் ஆகுது போகுது ஆத்தாவுக்கு. நீ ஆத்தா நீ சாப்பிட்றத பார்த்தா எங்களுக்கு நாக்கு ஊறுது ஆத்தா. அடி வாயில அப்பு களியா கூழா. ஆத்தாவுக்கு வாய் சின்னதா இருக்குதே, கண்ணு மட்டும் நட நடன்னு இருக்குது. வாயில அப்பத்தால ஆத்தாவுக்கு அப்பத்தா ஆத்தா போகுது. போடு போடு ஆத்தா டான்ஸு தான். இதே வேகத்தோட ஆத்தாவை தூக்கின்னு போயிட்டு தீக்குண்டத்துல இறக்கி படுக்க போட்டு உருட்டுங்க. அப்பதான் ஆத்தா குளிரும் மனசு. ஆத்தா நெத்தியில போட்டு வச்சுட்டாங்க. ஆட ஆட்டத்தை பாடுறேன் எங்க ஆத்தா ஆட்டம் தாண்டா ஆட்டம். யார்ரா இது? பாத்ரூம்ல பானிபூரியா இது? ஏதோ கலர் போல. என்னடா இது பாத்ரூம்ல இப்படிலாம் ஊட்டி வைக்கிறாங்க? என்ன பாத்ரூம்ல கக்கா போக போறீங்களா இல்ல குடும்பம் நடத்த போறீங்களா? இவங்களாம் அந்த பாத்ரூம்லேயே போனை வச்சுக்கின்னு பாத்ரூம்லேயே குடும்பம் நடத்திக்கின்னு பாத்ரூம்லேயே இருப்பாங்க போலுது. தட்டில் சோறுலாம் போட்டு லைட் டெக்கரேஷன். அடடா என்னடா இது?
இந்த மாதிரி பாத்ரூம் வச்சிருந்தீங்கன்னு வச்சுங்க, எங்கள் ஊர் பயலுங்களே நல்லா பரோட்டாவை சேருவான் துண்டுட்டு எட்டுன்னு வந்து விட்டோன்னா பாத்ரூம் சூப்பராக இருக்கும். என்னடா இது பாத்ரூம், என்ன இது இது? வேலைங்கடா இந்த மாதிரி பாத்ரூம் வந்தா ஏற்கனவே நம்ம பயலுங்க. ஓஹோ, பாத்ரூமில் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சரி சரி. எப்படி லோட் பண்ணிக்கிட்டே அன்லோட் பண்ணுவீங்க போலுது. காப்பி, டீ, முட்டை ஆம்லேட்டு எல்லாம் போட்டு நடத்துங்க நடத்துங்க. இது நல்ல விதமான பாத்ரூம் ஆகுதுடா அம்மா, நாத்தம் அடிக்காது. சரி சரி, நடத்துங்க நடத்துங்க. ஊருக்கு இந்த மாதிரி ஒரு குடிகாரன் இருப்பான். ஏடா ஏடா கூட பண்ணி குடிக்கிறதுலேயே இவன் வேலையா இருப்பான். கொஞ்சம் சரக்கு போட்டானா இவனை அலுப்பை தாங்க முடியாது. குடிக்கிறன்ற பேர்ல கோமாளித்தனம் மண்ணு சுத்துவான். ஐயோ, பீரை ஊடிச்சு அதுல முட்டையை வச்சு ஊத்துறான், பச்சை முட்டையை. என்னடா பண்ற உக்காளி? என்ன நெய்? டேய் தேனு, நெய், தேனு, பச்சை ஆம்லேட்டு, முட்டை, இது எல்லாத்தையும் உடச்சி ஊற்றி குளி. ஐயோ, நாசம் பண்றானா. உருளைக்கிழங்கு வேற அவிச்சு வச்சுறானா. முட்டையா அது? முட்டை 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 மசாலா போட்டு வறுத்து வச்சுறான் முட்டை தனியா. ஆளை பாடுறா எப்பா முட்டை. ஐயோ, உனக்கு சீக்கிரம் டேட்டு குச்சாச்சு. சரி சரி, இந்த மாதிரி அட்டுணியம் பண்ணுகிறல்ல, உனக்கு டேட்டு குச்சாச்சு. சீக்கிரம் சீக்கிரம் நீ உன் டிக்கெட் வாங்கிடுவ, அனுப்பி விட்றேன் டிக்கெட்டை. ஐயோ, இந்த மாதிரி நிறைய பேர் இருப்பானுங்க ஒரு கேங்கில். குடிச்சிட்டு கொஞ்சம் போதை ஆயிடுச்சுன்னா அழிச்சாட்டையும் தாங்க முடியாது. அவனெல்லாம் டேக் பண்ணி விடுங்க இந்த வீடியோவில். ஐயோ, பார்க்கவே சலிக்கல. நானும் நிறைய பேரை பார்த்துருக்கேன் இந்த மாதிரிலாம். ஆனால் இந்த வீடியோ டான்ஸ் ஆடுகிறாங்களா பாருங்களேன். சைடில் ஒருத்தன் பனியனை போட்டு நான் ஆடுறான் பாரு, சம்மந்தமே இல்லை, அது டான்ஸ் ஆடுகிற அந்த பொண்ணு. இவர் நேக்கா போய் அந்த இந்த டான்ஸ் போய் சைடில் ஆட்டுக்கிறாரு, பார்த்துச்சு. யாரா இவன் போடு போடு நேக்கா டான்ஸ் ஆடுகிற சைடில் அவரு. அவர் பகவான் மட்டும் தனியாக தெரிஞ்சு ஒரு போடு போட்டால் தான் தெரியும் அவருக்கு. அவங்க ஃபுல்லாக லேடிஸ் ஆடுனுக்குறாங்க, இவர் நடுவில் போயிட்டு இவர் ஆடுறாரு. அது லேடிஸ் நினச்சின்னு போல. ஆடா கொடுமை, நான் அடி வாங்கிருப்பார்ல, திட்டு வாங்கிருப்பார்ல, ஒரு நெஞ்சு பார்த்தாவே சிரிப்பா வரேன்.
அழகான நேரம் அதை நீதான் கொடுத்தாய், அழியாத சோகம் அதையும் நீதான் கொடுத்தாய்.
ஒன்றும் இல்லை, எங்க ஆயாவுக்கும் எங்க தாத்தாவுக்கும் சண்டை.
போகாதே.
எங்க தாத்தா கோச்சின்னு போயிட்டாரு. எங்க ஆயா தொல்லை தாங்க முடியல. எங்க தாத்தாவை நினைச்சு பாடுறாங்க பாரு பாட்டு, உயிரை வாங்குறாங்க. ஆயா முடியல ஆயா, தாத்தா உன்னை பிளாக் பண்ணிட்டாரு ஆயா, இதனால தான் தாத்தா உன்னை சண்டை போட்டு தேய்ச்சி விடுறாரு. ஆயா அம்மா எங்களை ஏன் ஆயா அப்படிலாம் பண்ற, தாத்தா உன்னை பிளாக் பண்ணிட்டாரு, உன் வீடியோ எல்லாம் பார்க்க மாட்டாரு. அட பாங்களா, எங்க ஆயா மாதிரி எங்க தாத்தா மாதிரி ஒரு கப்புல பார்த்துருக்கவே மாட்டீங்க.
ஏய், யாரா அந்த மேக்கப் ஆர்டிஸ்ட்டு? ஆடா பாங்களா, வெல்டன். இந்த மாதிரி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டை பார்த்ததே இல்லை. மேக் ஓவர் ஆர்டிஸ்ட் இவங்க தான். மேக் ஓவர் ஆர்டிஸ்ட் உங்களுக்கு தெரிஞ்ச மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டை டேக் பண்ணி விடுங்க, நீங்கள் இதை விட அழகாக பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரெயினில் அழுச்சாட்டியம் தாங்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல வடக்கணுங்க, பாத்ரூம் கூட போகிறதுக்கு இடம் இருக்காது. உண்மையாவேங்க நானே நேரில் பார்த்துருக்கேன். குழந்தைங்க பாத்ரூம் யூரின் வந்துச்சுன்னா வாட்டர் கேனை பிடிச்சி பிடிக்க வச்சிருவானுங்க. உனக்கு தொல்லை தாங்க முடியல, ஏன்னா பாத்ரூம் போக முடியாது, அவ்வளோ கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரி வாட்டர் கேனை தான் யூஸ் பண்ணுவானுங்க. நிறைய பேர் அடல்ட்டு பாத்ரூம் இந்த மாதிரி வாட்டர் கேனை யூஸ் பண்ணிக்கிறானுங்க. ஏன்னா நேர்லயே பார்த்தேன், அந்த ட்ரெயினில் கஷடாவாக இருக்கும், போகவே முடியாது. எப்படி தான் அந்த வடக்கணுங்க ட்ராவல் பண்ணிட்டு வரானுங்கன்னு தெரியல. என் தங்கச்சி இப்போதான் மேக் ஓவர் ஆர்டிஸ்டாக ஆயிருக்காங்க. பிரைடல் கேஸ்லாம் முடிச்சுட்டு இன்ஸ்டாகிராமில் அவங்க பேரில் ஒரு மேக் ஓவர் ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி திறந்துக்கிறாங்க. அவங்க பண்ண மேக்கப் வீடியோலாம் பார்க்குறீங்களா? பாருங்க. இதை தான் எங்கள் தங்கச்சி போட்ட முதல் பிரைடல் மேக்கப் ஓவர் ஆர்டிஸ்ட். இந்த கல்யாணத்துக்கு மேக்கப் ஆட்டினாங்க. மாப்பிள்ளை துண்டை காணும் துணியை காணும் ஓடி போயிட்டாரு, கல்யாணமே வேணான்னு சொல்லிட்டு. எப்படி எங்கள் தங்கச்சியோட யுக்தி, செலவு மிச்சம் பண்ணிட்டாங்க அப்பா அம்மாவுக்கு. எங்கள் தங்கச்சி நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு. இந்த மாதிரி உங்க தங்கச்சி யாராவது மேக் ஓவர் ஆர்டிஸ்டா இருப்பாங்களே, அவங்க டேக் பண்ணி விட்டு போங்க. போடு டான்ஸை போடு. பின்னாடி பேர் அந்த அக்கா, அவங்க ஃபாஸ்ட் ஆயிட்டாங்க. அவங்க 2xல போயின்னுக்குறாங்க ஃபாஸ்ட்ல. போடு போடு டுமுக்குட்டப்பா. அவங்க தனியாக போட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களாம் இப்போதான் நீங்கள் இதே பிகினிங்கே வரீங்க, அவங்க என் கார்டுக்கே போயிட்டாங்க. போட்டு உக்காந்துருவாங்க போல. சீக்கிரமா ஆட்டு பாட்டு முடியத்துக்குள்ள டான்ஸ் ஆட்டு ஓரமாக போய் உட்காந்து டீ பண்ணுலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன ஃபாஸ்டடா ஐயா, அம்மா செம ஃபாஸ்ட்டுக்கா ஐயாக்கா நீங்க. எவன்டா இந்த பாட்டியை ஏமாத்துனது? டேய், அவனை மாட்டினீங்கன்னா அவள் தான் பாவம். அந்த பாட்டி மனசை சும்மா இல்லாம கலைச்சு விட்டீங்க காதல் பண்றேன்ற பேர்ல. அவங்க பாருங்க எவ்வளவு ஃபீல் பண்ணி எமோஷனா பாடுறாங்க. பாவம்டா எங்க பாட்டி. அந்த பாட்டியோட பேரனுங்களாம் எவ்வளவு கொதிச்சு போயிருப்பானுங்க. பாட்டி இப்படி நம்ப வச்சு ஏமாத்திட்டீங்களே. எவன் இந்த பாட்டி ஏமாத்தினான்னு ஒழுங்கா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்றீங்க, இல்லைன்னா அவள் தான் சொல்லிட்டேன்.